வணக்கம். உலகின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் இந்தியாவின் ஈடுபாட்டையும் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்துள்ளார் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி. இது இந்திய விஷயத்தில் அமெரிக்கா என்ற நாட்டின் நிலைப்பாடும் கூடவாகும். எதிர்கால உலகத்தை பார்க்கவும் எதிர்கால உலகத்தை அனுபவிக்கவும் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று கூறியுள்ளார் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி. அவரது இந்த கருத்து சர்வதேச அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஜனாதிபதி ஜோ பைடனுடனான தனது தனிப்பட்ட உரையாடலை பற்றியும் அவர் பேசியுள்ளார். இந்தியாவை பற்றி பைடனுக்கு மிக உயர்ந்த அபிப்பிராயம் இருப்பதாகவும் அதை பற்றி பைடன் அவரிடம் நேரடியாக சொல்லி இருப்பதாகவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை பற்றி பேசும்போது எரிக் கார்செட்டி இந்த உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவனும் இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவின் முக்கியத்துவம் குறித்து பேசியுள்ளார். தொழில்நுட்பம் உட்பட பல துறைகளில் ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்க முடிவு செய்ததன் மூலம் இந்தியா அமெரிக்கா நட்புறவு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது என்று வெள்ளை மாளிகையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறியுள்ளார். இந்தியாவுடனான நட்பை அமெரிக்கா மிகவும் மதிக்கிறது என்று கார்செட்டி முன்பு கூறியிருந்தார். நாங்கள் இங்கு கற்பிக்கவோ உபதேசம் நல்கவோ வரவில்லை, மாறாக இங்கு கேட்டு தெரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் வருகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான கருத்து பரிமாற்றத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்தியா என்று அழைக்கப்படும் இந்த துணைக்கண்டத்தில் உள்ள இந்த நாட்டை ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுடன் ஒப்பிட முடியும். ஆனால் ஒரு வித்தியாசம் மட்டும்தான் உள்ளது. ஐரோப்பாவிற்கு சென்றால் Albania, Andorra, Austria, Belarus, Belgium, Denmark, Germany, France, Spain என்று ஒவ்வொரு நாட்டையும் பார்த்தால் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு கலாச்சாரமும் இருப்பதை காண முடியும். ஆப்பிரிக்கா சென்றாலும் ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு மொழிகள், பழங்குடியினர் கலாச்சாரங்கள் உள்ளன. இந்தியாவிலும் இதே நிலைதான் உள்ளதல்லவா? ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வெவ்வேறு மொழிகள் மற்றும் கலாச்சாரங்கள் உள்ளன இந்தியாவில். ஐரோப்பா ஒரே தேசமாக ஒருபோதும் நிலை நிற்காது. ஆப்பிரிக்கா ஒரே நாடாக மாறவே முடியாது. ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள இந்த பரந்த தேசம் ஒன்றுதான். வெவ்வேறு மொழிகள், கலாச்சாரங்கள், வெவ்வேறு மதங்கள், வெவ்வேறு சாதிகள், வெவ்வேறு மக்கள், வெவ்வேறு நிறம், வெவ்வேறு தோற்றம், வெவ்வேறு வாழ்க்கை முறை, வெவ்வேறு உடல் இயல்பு என்று அனைத்திலும் வேறுபாடுள்ள மக்கள் இந்த நாட்டில் மிகவும் ஒற்றுமையாக வசிக்கிறார்கள். உண்மையில் பூமி என்று அழைக்கப்படும் இந்த பெரிய கிரகத்தில் நமது இந்தியா ஒரு பெரிய உலகமாக உள்ளது. உலகம் முழுவதும் பயணம் செய்வதற்கு நிறைய நேரமும் பணமும் தேவைப்படும். ஆனால் உலக அனுபவம் வேண்டுமானால் வெவ்வேறு மனிதர்கள் வெவ்வேறு மொழி மற்றும் கலாச்சாரத்தை அனுபவித்து அறிய விரும்பினால் உலகம் முழுவதும் பயணம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்தியா என்ற இந்த நாட்டிற்கு பயணித்தால் போதும். ஜம்மு காஷ்மீரில் இருந்து தமிழகம் வரை பயணம் செய்தால் போதும். அந்த பயணத்தின் போது உலகம் முழுவதும் பயணம் செய்தால் கிடைக்கும் அனுபவத்திற்கு சமமான அனுபவத்தை எவரும் பெற முடியும். நமது இந்தியா மிகவும் வித்தியாசமான ஒரு தேசமாகும். இந்த நாட்டில் உலகின் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நாம் தெளிவாக காண முடியும். சில இடங்களுக்கு சென்றால் ஐரோப்பாவையே மிஞ்சும் வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் இந்தியா வளர்ச்சியடைந்து வருகிறது. சில இடங்களுக்கு சென்றால் ஆப்பிரிக்காவில் காணப்படும் பழங்குடி கலாச்சாரத்தையும் பார்க்க முடியும். அதாவது பூமியின் ஒரு சிறிய படத்தை இந்தியா உலகிற்கு வழங்குகிறது.
இன்று உலகமே இந்தியாவை புகழ்ந்து பாடுவதை பார்க்கிறோம். நமது நாடு வளர்ச்சியை நோக்கி நகர்வதும் அதற்கு ஒரு காரணமாகும். சமீபத்தில் அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகள் இந்தியாவிடம் கடைபிடிக்கும் அணுகுமுறையை பார்த்தாலே அது புரியும். ஒரு கட்டத்தில் அமெரிக்கா இந்தியாவின் உள்விவகாரம் குறித்து கருத்து கூறியது. அதில் இந்தியா தலையிட்டு சரி செய்ய முயற்சித்தது. இந்தியாவின் கூற்றை உட்கொண்டு இப்போது அதுபோன்ற விஷயங்களில் இருந்து ஒதுங்கியுள்ளது அமெரிக்கா. இந்தியாவுடனான வர்த்தகத்தை அதிகரிக்கிறது. ஆயுத ஒப்பந்தங்கள் உட்பட இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்துகிறது. ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபடுகிறது. தொழில்நுட்ப பரிமாற்றம் நடத்துகிறது. இந்தியாவில் அதிக முதலீடுகளை செய்கிறது. இந்தியர்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து அமெரிக்காவிற்கு வரவேற்கிறது. இந்தியாவை நெருங்கிய பங்காளியாக பார்க்கிறது அமெரிக்கா. ஐரோப்பா ஒரு காலத்தில் இந்தியாவை தொடர்ந்து விமர்சித்து வந்த ஒரு கண்டமாகும். இன்று அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் இந்தியாவிற்கு ஆதரவாக உள்ளன. அவர்கள் இன்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராவதையும் ஆதரிக்கின்றனர். இன்று ரஷ்யா, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசிய நாடுகள், லாட்டின் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளுடன் நமது நாடு நல்லுறவை கொண்டுள்ளது. உலகில் மாற்றங்கள் நிகழ்கின்றன என்றால் அந்த மாற்றங்களின் மிக முக்கியமான மையம் இந்தியாதான். உலகிலேயே வேகமாக மாறிவரும் நாடும் இந்தியாதான். ஒவ்வொரு நாளும் நாடு முன்னேறி வருகிறது. இங்கு வளர்ச்சியும் மேம்படுத்தல்களும் அதிவேகத்தில் நடைபெற்று வருகின்றன. அதனால்தான் அமெரிக்க தூதர் இந்தியாவிற்கு வாருங்கள் என்று உலகோரிடம் கூறுகிறார்.